ஹலோ மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஒரு உருக்கமான பதிவு. வாழ்க்கையில் நம்ம எல்லாருமே ஒரு பாயிண்டில் வந்து வெக்கப்பட்டு, அசிங்கப்பட்டு, அவமானப்பட்டு, துக்கப்பட்டு, ஆத்திரப்பட்டுருவோம். அந்த சம்பவம் நடந்ததுக்கப்புறம் நம்மளுக்கு ஒரு பாடம் கிடச்சிருக்கும். அந்த பாடம் வந்து மிகப்பெரிய அனுபவத்தை கொடுத்துருக்கும். அந்த அனுபவத்தை வாசகமாகவே ஆட்டோ பின்னாடி எழுதலாம். அப்படி ஒரு வாசகத்தை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். என்னென்னா, இன்றைக்கி பைக்கில் கிளம்பி வேலைக்கு போயிட்டு இருக்கும்போது சரி டீ குடிக்கலான்ட்டு பைக்கை ஓரங்கட்டி டீ கடையில் நிறுத்தினேன். அங்கே ஒரு ஆட்டோ நின்றுக்கிட்டு இருந்தது. அந்த ஆட்டோ பின்னாடி ஒரு வாசகம் எழுதியிருந்ததுங்க. அந்த வாசகத்தை படித்தவொடனே எனக்கே அந்த வாசகத்தை யார் எழுதுனா அந்த ஆட்டோ அண்ணாவை பார்க்கணுன்னு ஒரு ஆர்வம் வந்தது. ஸோ ஆட்டோ உள்ளே போய் பார்த்தா அந்த ஆட்டோ அண்ணா உட்காந்துக்கிட்டு இருந்தார். அந்த ஆட்டோ அண்ணா கிட்ட என்ன நான் பின்னாடி ஒரு வாசகம் நல்லா இருக்குது, என்ன லைஃப் டைம் அனுபவமா அப்படின்னு கேட்டதுக்கு, ஆமா தம்பி, இது மாதிரி இப்படி ஆச்சு அப்படின்னு சொன்னார். ஒரு மனுஷன் எவ்வளோ அடிபட்டிருந்தா, எவ்வளோ அழுத்தத்தில் இருந்தால் இது மாதிரி வாசகத்தை தான் ஆட்டோ பின்னாடி எழுத முடியும்ன்ட்டு யோசித்தேன். அந்த மனுஷனுக்கு ஒரு பெரிய நன்றி சொல்லிட்டு அவர்கிட்டயே அந்த வாசகத்தை படித்து காட்டினேன். என்ன அந்த வாசகம்னா, சொந்தக்காலில் சொந்தக்காரரிடம் நிற்காதே அப்படின்னு எழுதியிருந்தார். ரொம்ப உருக்கமாக இருந்தது அந்த பதிவு. அதை உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். அப்புறம் அந்த வாசகத்தோட பேக் ஸ்டோரி கேட்கும்போது அந்த அண்ணன் சொன்னார், நான் சின்ன வயசுலேருந்து ஆட்டோ ஓட்டிகிட்டு தான் இருக்கேன். பட் அந்த ஆட்டோ வந்து என்னோட சொந்த ஆட்டோ கிடையாது, என் சொந்தக்காரனோட ஆட்டோ அப்படின்னாரு. திடீர்னு ஒரு நாள் என்ன ஆச்சு, என் சொந்தக்காரனுக்கு பைத்தியம் பிடிச்சதா என்னன்னு தெரில, அந்த ஆட்டோவை திருப்பி குடுறா, வெளியே போடா நாயே அப்படின்ட்டான். எனக்கு ரொம்ப வந்து மனசு ரொம்ப கஷ்டமாகி நான் வெளியே வந்துட்டேன். அப்புறம் ஒரு மூணு வருஷத்துக்கு நான் வந்து வாடகை ஆட்டோ தான் ஓட்டிக்கிட்டு இருந்தேன். அப்புறம் கொஞ்சம் காசு சேர்த்து சேர்த்து நான் ஒரு புதிய ஆட்டோ வாங்கி அந்த புதிய ஆட்டோவில் இந்த வாசகத்தை எழுதணுன்ட்டு ஒரு முடிவு எடுத்தேன். இன்றைக்கி அதை எழுதிட்டேன் அப்படின்னு சொன்னார். கண்டிப்பாக இந்த ஆட்டோ அண்ணாவோட மைண்ட் வாய்ஸை நான் கேட்ச் பண்ணிட்டேன். இந்த என்ன சொல்கிறாருன்னா, கண்டிப்பாக வந்து நீங்கள் யாரையும் டிபெண்ட் பண்ணி இருக்காதீங்க, இண்டிபெண்ட்டாக இருங்க அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ thank you மக்களே for listening to this podcast. So this is Badri P N. So இதான் என்னோடய சேனல், இதான் என்னோடய ஃபஸ்ட்டு பதிவு. மறக்காமல் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். தயவுசெய்து ஏதாவது பண்ணுங்களேன்.